நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்றதா இருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, விசிகாவை விட்டு கூண்டோடு வெளியேறும் தொண்டர்கள், தேர்தல் நேரத்தில் கட்சியை அழித்த திருமாவளவன். கட்சி எப்படி அழிஞ்சது, திருமாவளவன் தான் அழிச்சாரா அப்படின்றதுக்கான ஆதாரத்தை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோங்க. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து 2 நாளாக திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நிகழ்வை நடத்திக்கிட்டு இருக்காரு. அந்த நிகழ்வு என்னன்றதை நம்ம பார்க்கலாம். ஏன் இந்த நிகழ்வை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்ற விஷயத்தையும் நான் உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்றேன். இப்போ ஒரு வீடியோவை பார்ப்போம். இந்த நிகழ்வை தான் 2 நாளா நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த நிகழ்வு என்னன்னு கேக்குறீங்களா? விசிகாவில் மாற்று சாதியை சார்ந்த 500 பேர் வந்து கட்சியில இணைகின்றார்கள். அந்த கட்சியில இணையக்கூடியவர்களை அழைச்சிட்டு வந்தவங்க 2 பக்கம் இருக்கக்கூடிய அந்த 2 முதியவர்கள் தான். இந்த நிகழ்வு கட்சியில இணைகின்ற விழா தொடர்ந்து 2 நாளா தான் இப்படி பண்ணிட்டு இருக்காரு. நேத்து என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் விசிகாவில் இணைகின்ற நிகழ்வு நடத்தினாரு. இன்னைக்கு மாற்று சமூகத்தில் இருக்கக்கூடியவங்களை கட்சியில இணைக்கின்ற விழாவை நடத்தி இருக்கிறாரு. இதெல்லாம் ஏன் செய்யறாரு தெரியுமா? திமுக வந்து களத்துல இறங்கி எந்த கட்சிக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்குது அப்படின்றத அவங்ககிட்ட தான் ஏகப்பட்ட வியூகம் வகுக்கின்ற டீம் இருக்குது. அதனால அவங்க எல்லாம் களத்துல இறக்கி நம்ம கிட்ட 15 கட்சிகள் இணைந்திருக்கிறது. 2021ல இந்த கட்சிகளுக்கு இருந்த செல்வாக்கு அப்படியே இருக்குதா, இல்ல இந்த 5 ஆண்டு கழிந்த பிறகும் இவங்களுக்கு செல்வாக்கு இருக்குதா, போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒவ்வொருத்தரா பார்த்து விசாரித்து எந்த கட்சிக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு அலசி ஆராய்ந்து முதல்வர்கிட்ட ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுலயும் விஜய் அவர்கள் அரசியல் களத்துக்கு வந்த பிறகு விசிகாவுடைய பலம் என்ன அப்படின்னு முதல்வர் அறிய விரும்புறார். ஏன்னு கேட்டீங்கன்னா, விசிகா தொண்டர்களா இருக்கலாம், இல்ல தலித் சமூகத்து இளைஞர்களா இருக்கலாம், எல்லாருமே வந்து விஜய் பக்கம் நகர்ந்து விட்டார்கள். விசிகா கூடாரமானது காலி அப்படின்னு சொன்னாங்க. உண்மைதானா பார்த்துட்டு வாங்க அப்படின்றதுக்காக உளவுத்துறையிலிருந்து ஒட்டுமொத்த வியூகம் வகுக்கின்ற டீமை இறங்கினாரு. அவங்க ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அப்படி ரிப்போர்ட் கொடுக்கின்ற பொழுது அந்த ரிப்போர்ட்டை திருமாவளவன் கிட்ட காட்டினாரு நம்ம முதலமைச்சர் ஐயா. ஒரு 4 நாளைக்கு முன்பாகத்தான் நம்ம முதலமைச்சரை போய் சந்தித்தாரு. சந்திச்சுட்டு நிறைய கோரிக்கை வச்சுட்டு வந்தாரு. இந்த ரிப்போர்ட் பற்றி நம்ம முதலமைச்சர் வந்து பேசினதாக ஒரு தகவலுங்க. இப்போ முதலமைச்சருக்கு வந்து நம்ம திருமாவளவன் அவர்கள் எங்க கட்சி நீங்க சொல்ற மாதிரி கலைந்து போயில, விஜய் பக்கம் யாரும் நகரல, எங்க கட்சி வலிமையா இருக்குது. அப்படி வலிமையா இருக்கின்ற காரணத்தினால்தான் அதை கட்சியில சேர்றாங்க பாரு. எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் தலித்துகளுக்கான கட்சி மட்டுமா நினைச்சிட்டு இருக்கிற கிடையவே கிடையாது. ஏன்னா தலித் இளைஞர்கள் அத்தனை பேரும் விஜய் நோக்கி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது விசிகா என்பது அனைவருக்குமான கட்சி. இந்த மாற்று சமூகத்திலிருந்து வந்து கட்சியில் இணைறாங்க பார். திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் இனி ஒரு சாதிக்குள்ள அடக்க முடியாது. மாற்று சமூகத்தை சார்ந்தவங்களும் நம்ம கட்சியில் வந்து சேர்ந்துட்டாங்க பார். அதனால இந்த தொகுதி அந்த தொகுதி என்று பாகுபாடு இல்லாம பொது தொகுதியோ தனி தொகுதியோ கலந்தே கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவும், விசிக வெயிட்டா இருப்பதனால தான் ஆட்சிக்கு வருவோம் அப்படின்ற நம்பிக்கை இருப்பதனால தான் இன்னைக்கு எங்க கட்சியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேரும் சேர்றாங்க. 5 பேருக்கு துண்டு போட்டு 500 பேரை கட்சியில சேர்த்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புரபகண்டாவை நம்ம அண்ணா பண்றார். அது மட்டும் கிடையாது, விசிகாவை குறைத்து மதிப்பிடாத. இன்னைக்கு திமுகவை வந்து சிறுபான்மையினர் நம்புறாங்களா இல்லையோ, விசிகாவை தான் நம்புறாங்க. ஏன்னா நேத்து இது கட்சியில் நடந்த நிகழ்வு. முந்த நேத்து ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் விசிகாவை சேர்ற மாதிரியான ஒரு ஷூட்டிங் நடத்தினார். அப்போ திமுக சொல்றாரு, தலித் இளைஞர்கள் எங்கேயும் போலங்க, எங்க கூட தான் இருக்கிறாங்க, மாற்று சமூகத்தை சார்ந்தவங்களும் எங்க கட்சியை சேர்த்துட்டு இருக்காங்க, திமுக அதிமுக மட்டும்தானே அனைவருக்குமான கட்சி, எங்க கட்சியும் தாங்க அப்படின்னு காட்டுறாரு. அது மட்டும் இல்ல, சிறுபான்மையினர் எங்களை தான் நம்புறாங்க அப்படின்னு காட்டுறாரு. இதெல்லாம் எதுக்கு? விசிகாவை திமுக குறைத்து மதிப்பிடக்கூடாது. போன வாட்டி கொடுத்த தொகுதியை விட கொஞ்சம் கூடுதலா கொடுக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், அதே தொகுதியாவது கொடுக்கணும். அதுக்கெல்லாம் தேர்தல் நெருக்கத்துல இந்த மாதிரி டிராமா நடத்தினா தானே. அது மட்டும் கிடையாது, விசிகாவில் இளைஞர் பட்டாளம் இருக்குது, சிறுத்தைகள் ஒன்று சேர்ந்திருக்கின்றார்கள் அப்படின்னு அதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு இன்னும் 10 ஆண்டு காலம் கூட கட்சிக்கு உழைக்க முடியாத வயதானவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆட்களை கூட்டின்னு வந்து கட்சியில இணைய வைக்கிறாங்களாம். சரி, யாரோ ஒருத்தர் கட்சியில் வந்து இணைந்தார்கள். ஆனா அந்த கட்சியில இணையறவனை கூட பேர் சொல்லி கூப்பிட்டு துண்டு போடுகின்ற அளவுக்கு அந்த விழா நடந்திருக்குன்னா, புதியவர்கள் வந்து கட்சியில் இணைந்தாங்களா, இல்ல டேய் 10 பேர் கூட வரலடா, நம்ம கட்சியில் இருக்கோம் வாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு விசிக நிர்வாகிகளே கூப்பிட்டு துண்டு போட்டாரா என்ற விஷயம் நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு இன்னைக்கு விசிக பலம் இழந்திருக்கிறது. இளைஞர்கள் பட்டாளமானது விஜயை நோக்கி இடம்பெயர்ந்து விட்டார்கள். விசிகாவுடைய கூடாரமானது காலியா இருக்குது, கூண்டோடு வெளியேறிக்கிறாங்க. அதுதான் நமக்கு நல்லா தெரியுது. இல்லைன்னா இந்த மாதிரி கட்சியில சேர்கின்ற நிகழ்வை பல முறை நான் பார்த்திருக்கிறேன் விசிகா நிகழ்ச்சியை. அப்போதால இளைஞர் பட்டாளம் தான் வந்து திருமாவளவனை சூழ்ந்திருக்கும். திருமாவளவன் கூட கட்சியில் இணைவதற்கான பல பேர் போட்டி போடுவாங்க, போட்டோ எடுப்பாங்க. ஆனா இன்னைக்கு வயதானவர்கள் தான் திருமாவளவனை நோக்கி நகர்கின்றார்கள். அப்போ இளைஞர் பட்டாளமானது விசிகாவில் இல்லை என்பது நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். சரி, விசிகா மீது எதற்காக நம்பிக்கை இழந்தார்கள் தொண்டர்கள்? ஏன் தெரியுமா? எப்ப பார்த்தாலும் சரி தலித்துகளுக்கு ஆதரவாகவே அவர் பேசுறார். அப்ப பேசக்கூடாதா? விசிகா எதற்காக தொடங்கப்பட்டது? ஒடுக்கப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள் அரசியல் அதிகாரம் பெற வேண்டும், ரெண்டாவது அரசியல் தெரிந்து கொள்ள வேண்டும், அவங்களும் வாழ்க்கையில முன்னேற வேண்டும் என்பதற்காகத்தானே விசிகா தொடங்கப்பட்டது. அவருடைய குரலாகத்தானே எல்லா இடத்துலையும் முயங்கிக் கொண்டிருக்கின்றார். அப்ப ஏன் தலித்துக்கு ஆதரவா பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க.
கட்சியை தலித்துக்கு ஆதரவா தொடங்கினாரா, இல்ல ஒடுக்கப்பட்டோருக்கு ஆதரவா தொடங்கினாரா, இல்ல ஒடுக்கப்பட்டோருடைய குரலாக பேசுகின்றாரா என்பதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா இப்போ எப்படி அவரு பயணிக்கின்றார் அதை தான் பார்க்கணும். அவருடைய கொள்கை கோட்பாடு எல்லாம் தொடக்கத்தில் நல்லா தான் இருந்தது. அதனால தான் விசிகா தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் வரிசையா வந்து தலித் மக்களை திருமாவளவன் இணைச்சு விட்டாங்க. ஆனா இன்னைக்கு அந்த தலித் இளைஞர்கள் எதற்காக திருமாவளவன் மீது நம்பிக்கை இழந்து ஓடினாங்க? சிம்பிளுங்க. அவருடைய கொள்கையெல்லாம் தூக்கி காத்துல போட்டுட்டு ரெண்டே ரெண்டு கொள்கையை மட்டுமே கையில் எடுத்துக்கிட்டாரு. என்ன கொள்கை அப்படின்னு கேக்குறீங்களா? ஒண்ணு வந்து பாமகவை திட்டுவது, ரெண்டாவது பிற்படுத்தப்பட்டோர் இருக்காங்க இல்லையா, ஓபிசி, அந்த சமூகத்துக்கு எதிராக ஆணவ சாதி என்று அடையாளப்படுத்துவது. அது மட்டும் இல்லாம ரெண்டாவது பெரும் கொள்கையாக கையில் எடுத்தது ஒரு 10 ஆண்டு காலமாக இந்து மத எதிர்ப்பு. விசிகாவுடைய கொள்கைகள் ரெண்டே இடத்துல வந்து சுருங்கி போச்சு. இதை கேட்ட இளைஞர் எத்தனை நாளைக்கு தான் இந்த ரெண்டே ரெண்டு கொள்கைக்காக திருமாவளவன் பின்னாடி சுத்திட்டு இருப்பாங்க? கட்சியை வளர்க்குற மாதிரி தெரியல. திமுக போய் இணைஞ்சிட்டாரு. திமுக சொல்றதுக்காக பேசுறாரு. திமுக என்ன கை காட்டுதோ அதுக்காக போராடுகின்றார். திமுக யாரை நோக்கி முகத்தை திருப்புதோ இல்ல யாரை நோக்கி கண் அசைவு செய்கிறதோ அவங்கள விமர்சனம் பண்றாரு. ஆனால் தமிழகத்தில் நடக்கக்கூடிய எந்த அவல நிகழ்ச்சியும் திருமாவளவன் அவர்கள் கண்டுகொள்வதில்லை. குறிப்பா யாருக்கான கட்சியை தொடங்கினாரோ, யார் அரசியல் அதிகாரம் பெற வேண்டும் என்று நினைச்சாரோ அவங்களுக்கே திமுக ஆட்சியில அநியாயங்கள் அதிகரித்திருக்கிறது. ஆனா அதை பற்றி அவர் பேசவே இல்லை. அவருடைய அரசியல் பாமகவுக்கு எதிரானது, இந்து மக்களுக்கு எதிரானது, அவ்வளவுதான். சுருங்கியே போச்சு அவருடைய அரசியல். நீங்க எந்த மேடைக்கு போனாலும் சரிங்க, ஏன் இப்போ வந்து கட்சியில மாற்று சமூகத்தை சார்ந்தவங்க சேர்ந்திருக்காங்க 500 பேரு அப்படின்னு சொல்றாரு. ஆனா அங்க கூட வந்து தபார் நாங்க ஒன்னும் ஒரு பக்கம் சாதி கொடி ஏத்திக்கிட்டு இன்னொரு பக்கம் கட்சி கொடியை ஏத்துற ஏக்கமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாமகவை தான் வாடுறார். மொத்தத்துல ஓபிசி சமூகத்துக்கு ஒரு அடையாளம் கொடுப்பார். எங்க போனாலும் வந்து பாத்தீங்கன்னா ஆணவ சாதி என்று சொல்லிட்டு எங்கோ ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா சாதி வெறியுடன் வந்து தன் மகளையோ தன் மகனையோ மாற்று சமூகத்தில் திருமணம் செஞ்சுக்கிட்டா ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் வந்து ஆணவ சாதி என்ற பட்டம் கொடுத்துருவார். அப்போ எப்படிதான் மாற்று சமூகத்தை சார்ந்தவங்க விசிகாவை நோக்கி போவாங்க? ஒற்றைத்தன்மையுடன் தான் விசிகா பயணிக்குது. அப்படி ஒற்றைத்தன்மையுடன் தலித்துகளுக்கான கட்சியாக பயணிக்கின்ற இந்த தருணத்துல நம்ம திமுக பொறுத்த வரைக்கும் களத்துல இறங்கி ஆய்வு நடத்துது. இன்னும் தலித்துகள் மட்டும்தான் திருமாவளவனை ஆதரிக்கின்றார்கள், மாற்று இடங்கள்ல அவரால் கொடி கூட ஏற்ற முடியல அப்படின்னு சொல்லிட்டு 2021 எங்கெல்லாம் தலித்துகள் இருந்தாங்களோ அங்கேயே பிரச்சாரத்தை கூட்டு போனாங்க. இப்பவும் அங்கேயே தான் கூட்டு போவாங்க போல் இருக்குது. ஆனா தலித் இளைஞர்களும் இந்துக்களா தானே இருப்பாங்க. அப்போ இந்துக்களா இருந்து திருமாவளவன் பின்னாடியே சுத்திக்கிட்டு வர்றவங்க கட்சி கோட்பாட்டுக்காக கொஞ்சம் என்ன பண்ணிருக்கணும்? சிம்பிளான விஷயம், இந்து மத எதிர்ப்பை விட்டுருக்கணும். ஏன்னா இந்து மதத்தை சார்ந்தவங்க நம்ம கட்சியில் இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு, ஆனா இந்து மதத்தை பயங்கரமா வசைப்பாடுறதுனால அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இந்து இளைஞர்கள் வெளியேறுகின்றார்கள். ரெண்டாவது, இந்துக்கு ஆதரவாக இருக்கிறவங்களும் வெளியேறுகின்றார்கள். அதனால தான் இன்னைக்கு விசிகா ரெண்டே ரெண்டு விஷயங்களை கையில் எடுத்ததுனால அந்த கட்சி சுருங்கி போச்சு. ரெண்டாவது, திமுகவுடைய தொங்கு சதையாக ஒரு மாறினதுனால எந்த மக்களுக்காக அரசியல் பண்ணாரோ அந்த மக்களுக்கான நியாயங்களோ நேர்மைகளோ இல்ல அடிப்படை வசதிகளோ கிடைக்கல. அப்புறம் திருமாவளவன் பின்னாடி எதுக்காக இருக்கணும்? அதனால பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க. இனிமே இவர் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக கட்சி நடத்துற மாதிரி தெரியல. திமுகவை எதிர்த்து பேச போறது கிடையாது. தமிழ்நாடே திமுக எதிராக பேசுது. ஆனா விசிகாவை பொறுத்த வரைக்கும் திமுக எதிராக பேசுறது கிடையாது. திருமாவளவனுடன் இருக்கக்கூடிய 10 லட்சம் பேர் இருக்காங்க வச்சுங்களேன், அதுல 1 லட்சம் பேர் வேண்டுமானால் திருமாவளவன் என்ன சொல்றாரோ அதை கேட்கலாம். ஆனா மீதி இருக்கின்ற 9 லட்சம் பேரும் திருமாவளவன் அவர்கள் திமுகவுக்கு அடிமை ஆகிட்டாரு, கட்சி அடகு வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு விசிகாவுக்கு இருந்த தனித்தன்மையை திமுக இணைந்த பிறகு காலி பண்ணிட்டாரு. திருமாவளவனுடைய ஆவேச பேச்சை இப்ப நம்ம பார்க்க முடியாது. அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு பற்றி பேச மாட்டார், தலித் மக்களுக்கு நடக்கின்ற அநீதிகளை பற்றி பேச மாட்டார். மொத்தத்துல அவர் இப்போ திமுகவுக்கு எதிராக பேசுறத விட்டுட்டு, ஏன்னா அவங்க தான் ஆட்சி கட்டில் இருக்கிறாங்க, அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா மக்களுடைய தேவையை பூர்த்தி செய்யணும். அப்படி பூர்த்தி செய்யலைன்னா திமுக எதிராக பேசிதான் ஆகணும். கூட்டணி என்பது வேறு, தேர்தல் நேரத்தில் நம்ம எல்லாம் வச்சுக்கிறது. ஆனா மக்களுக்கு அடிப்படை தேவையை ஏற்படுத்தி தரலன்னா திமுக எதிராக குரல் எழுப்பி தான் ஆகணும். குடிநோயாளிகள் அதிகமா இருக்கிறான்னு சொல்லிட்டு மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாரு, ஆனா மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக நடத்துறாரு. இதெல்லாம் அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஏத்துக்குவாங்களா? முழுக்க முழுக்க பிஜேபி எதிர்ப்பு, சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்ப்பு என்று இந்த மண்ணுக்கு சம்பந்தமே இல்லாத கட்சி பாஜகன்னு சொல்லிக்கிட்டு அதையே எதிர்த்துக்கிட்டு இருக்காரு. விசிகாக இருக்கின்ற செல்வாக்கு கூட பாஜக இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து பாஜகவை எதிர்த்துக்கிட்டு இருக்கின்றார். சோ மொத்தத்துல இஸ்லாமியர்கள் என்றால் தோழர்கள், கிறிஸ்தவர்கள் என்றால் தோழர்கள், அப்ப இந்துக்கள் என்றால் பகைவர்களா? அப்ப நியாயமான கேள்வி எழுதா இல்லையா? அப்ப நாளுக்கு நாலு பொது சமூகத்துல பொது நீரோட்டத்துல திருமாவளவன் வர முடியுமா? வட தமிழகம் முழுவதுமே வந்து வன்னியர்களுடைய ஆதிக்கம் தான். பட்டியல் இனத்துல கிட்டத்தட்ட 78 சமூகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த 78 சமூகம் ஒண்ணு சேர்ந்தா கூட வன்னியர் என்ற ஒத்த சாதிக்கு இணையான மக்கள் தொகை கிடையாது. அப்போ பெரும்பான்மை சமூகத்தை எப்போதும் விரோதியாக சித்தரித்து விட்டு நீங்க கட்சி நடத்த முடியுமா? இதெல்லாம் விசிகா தொண்டனை பொறுத்த வரைக்கும் யோசிப்பான். அது மட்டும் கிடையாது, சமீப காலமாக வந்து அடங்க மறு, அத்துமீறு, திருப்பி அடி, திமிரு எழு, இது ஒடுக்கப்பட்டோருக்கான குரல் தான், அதிகாரம் பெறுவதற்காக பேசுனது தான். ஆனா இப்பெல்லாம் என்ன பண்றா தெரியுமா? என்னுடைய இளைஞர்களா இருந்தா 10 வழக்கு இருக்கணும். அது மட்டும் இல்லாம மாற்று சமூக பெண்ணை வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் பண்ணணும், படிக்கணும், அது மூலம் முன்னேறணும் அப்படிதான் சொல்லி கொடுக்க மாட்டாரு. 10 வழக்கு இருக்கணும், பேண்ட் ஷர்ட் போடணும், சாதி மறுப்பு திருமணம் என்று சொல்லிட்டு எந்த சாதி உயர்ந்த சாதி என்று இவங்க நினைக்கிறாங்களோ, உலகத்துல எந்த சாதியும் உயர்ந்த சாதியும் இல்ல, தாழ்ந்த சாதியும் இல்ல. இவங்க உள்ளத்துக்குள்ள எது உயர்ந்த சாதின்னு நினைக்கிறாங்களோ அந்த சாதி பெண்ணை குறிவைத்து திருமணம் செய்வது. இப்படியே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வட்டத்துக்குள்ள சுத்தமா சுருங்கி போட்டாரு நாம அண்ணா. அப்புறம் அந்த கட்சியில யார் இருப்பாங்க? மக்கள் பிரச்சனையும் பேசுறது கிடையாது, நம்ம கட்சி எதுக்கு தொடங்கணுமோ அதை பத்தியும் பேசுறது கிடையாது. பாமக எதிர்ப்பு, வன்னியர் எதிர்ப்பு, இந்து மத எதிர்ப்பு, அப்புறம் விசிகாவில் எங்க தொண்டன் இருப்பான்? அதனால தான் தேர்தல் நெருக்கத்துல நம்ம கட்சியை நாமளே அழிச்சிட்டோம், போகக்கூடாத பாதையில போயிட்டோம். ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை தொகுதி கொடுப்பாங்கன்னு தெரியாது. அதனால சிறுபான்மையர் விசிகாவை நம்புறாங்கன்னு சொல்லிவிட்டு கட்சியில் இருக்கிறவங்களே ஒரு 100 பேரை ஒன்று திரட்டி வாங்கயா துண்டு போடுறேன், மாற்று கட்சியிலிருந்தும் இல்ல சிறுபான்மையர் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எங்க கட்சியில சேர்ந்துட்டாங்க. இப்ப திமுக பொறுத்த வரைக்கும் இதை பார்த்துட்டு, ஏன்னா 75 ஆண்டு கால கட்சி, திருமாவளவனுடைய டிராமாவை புரிந்து கொள்ளாதா? இவர் கட்சியில சேர்க்கின்றவங்க எத்தனை பேரு இதே கட்சியில் இருந்தவங்க, எத்தனை பேர் வெளியிலிருந்து வந்தவங்க, எத்தனை பேர் வந்து பாத்தீங்கன்னா கட்சி சார்பற்றவங்கன்னு சொல்லிட்டு திமுக தெரியாதா? துண்டு போட்டா போதுமா? புதுசா கட்சியில வந்து இணைஞ்சிட்டாங்கன்னு அர்த்தமா? அதனால திருமாவளவன் பின்னாடி சிறுபான்மை இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு திமுக நம்பணும் என்பதற்காக எவ்வளவு பெரிய டிராமா. அதே மாதிரி எல்லா இடத்துக்கும் என்ன பிரச்சாரத்துக்கு கூட்டும்போ, நான் எல்லாருக்கும் தலைவர் ஆயிட்டேன், என் கட்சியில பாரு மாற்று சமூகத்தை சார்ந்தவங்க வந்து சேர்றாங்க அப்படின்னு திமுகவுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறாராம். திமுக காரன் கடைந்தெடுத்த வெண்ணெய் தண்ணியிலேயே வெண்ணெய் எடுக்கக்கூடியவன், அவனை ஏமாற்ற முடியுமா? அதனால கட்சியை தொலைச்சிட்டு திமுக கிட்ட வந்து நாடகத்தை அரங்கேற்றி கொண்டிருக்கிறார். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு இந்த தேர்தலில் எவ்வளவு சீட்டு வாங்க போறாருன்னு நினைச்சுக்கிட்டு 5 வருஷமாக பாய்ந்து பாய்ந்து கட்சியை நடத்தியிருக்கிறேன், கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. அதனால எவ்வளவு தொகுதி கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். இந்த டிராமாலாம் எவ்வளவு நாளைக்கு நீடிக்குதுன்னு பார்க்கலாம். தொண்டர்களை தக்க வைத்திருக்க வேண்டும், உண்மையாகவே இளைஞர்களை தக்க வைத்திருக்க வேண்டும். நிஜமா கட்சி வளர்ச்சிக்கு தேர்தல் வேலை செய்வதற்கு ரெண்டுத்தையும் தொலைச்சிட்டு முதியவர்களை கட்சியில சேர்க்கிறாராம், துண்டு போட்டு அழகு பார்க்கின்றாராம். விசிக எல்லோருக்குமான கட்சியா மாறி போச்சான். என்ன ஒரு ஜாதிக்கான தலைவராக அடக்குறாங்க, விசிக ஒரு ஜாதிக்காக மட்டுமே போராடுகின்ற கட்சியாக மாற்ற பார்க்கறாங்க அப்படின்னு கட்சியில இணைகின்ற விழாவில் வந்து கதறி தீர்த்திருக்கின்றார். ஊருக்கே தெரியும் நீங்க யாருக்காக பேசுறீங்க, அதுவும் எதற்காக பேசுறீங்க அப்படின்னு தெரியும். கொஞ்சம் கூட ஈரமே இல்லாம, எதுவுமே தெரியாத, அடிப்படை வசதி கூட இல்லாம, கல்வி அறிவு இல்லாதவன் கலர் கலரா பேண்ட் சட்டையும் போட்டுக்கிட்டு மாற்று சாதி பெண்ணை தூக்கின்னு போயிட்டான்னா, இல்ல கடத்திக்கிட்டு போயிட்டான்னா, ஏமாத்திட்டுக்கிட்டு போயிட்டான்னா சாதி மறுப்பு திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லிவிட்டு குடும்பத்தையே நடுத்தருவில் நிக்க வச்சு அவமானப்படுத்துகின்ற விஷயங்களை கச்சிதமா செஞ்சிட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க பொது சமூகத்துக்கு வரீங்களா? ஏன்னா பெற்றோரா இருந்து பார்த்தாருன்னு வச்சுங்களேன், சாதி மறுப்பு என்ற விஷயத்தையே கையில் எடுக்கவே மாட்டாருங்க. ஏன்னா பெற்றவனுக்கு பெண் பற்றியான அக்கறை இருக்கும், அவனுடைய வழியை வந்து திருமாவளவன் தெரிஞ்சுக்குவாரு.
அதே மாதிரி தான் மாற்று சமூகத்து பையனை வந்து ஒரு பெண்ணுக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டா சாதி ஓஞ்சிருமா? 75 ஆண்டு காலமாக திமுக பண்ணாதா, இப்போ 35 ஆண்டு காலமாக திருமாவளவன் பண்ணாதா? இந்த மாதிரி சாதி ஒழிப்பு திருமணங்கள்லாம் செஞ்சு வச்ச பிறகு எத்தனை இடத்துல எத்தனை ஊர்ல சாதி ஓஞ்சிருக்குது. மொத்தமாக ஏதோ ஒரு வன்மத்தை பழி தீர்க்கும் விதமாக, அதில் குறிப்பா வன்னியர்களே பார்த்து பார்த்து திருமணம் செஞ்சு வைக்கக்கூடிய ஒரு புரோக்கர் மாறி மாறி போயிட்டு இருக்கின்ற திருமாவளவன் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு விசிகா அனைவருக்குமான கட்சி என்று சொல்றாரு. இதை யார் ஏத்துக்குவாங்க? பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி நன்றி நண்பர்களே.